ஷூட்டிங் வந்தாச்சு பாருங்க, சாப்பிட்டுட்டு இருக்கான். உங்களாம் தெரியல, அப்படியே ஓவரா பண்ணாதீங்க. ஆ எங்க தெரியுறீங்க? சாப்பாடாக தெரியுது.
ம்
தெரியல சார், தெரியல.
ம் பாருங்க என்ன வாங்கிட்டு வந்துருக்காங்கன்னு தெரியல. இந்த பாருங்க பார்சல் இதான் சாப்பிட போகிறேன். நீங்கள் ஏன் என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க அண்ணா? நீங்கள் சாப்பிடுங்க. ம் இவருக்கு யாருன்னா ஒருத்தவங்க பார்க்கறதுக்கு வந்தால் போதும், முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருப்பாரு. எது எதுக்கு தான் பார்ப்பாரு?
இப்படி அழகா இருந்தா பார்க்க தான் செய்வாங்க. எனக்கு சாப்பிடவே பிடிக்கல.
இதை பிரிச்சு விடுங்க.
சும்மா வேக்கான பேசிட்டு இதை பிரிக்க தெரியல, பாக்குறாங்க.
கையில் இதை பிடிச்சிக்கிட்டு எங்கேருந்து பிரிக்கிறது சொல்லுங்க. பூரி வாங்கிட்டு வந்திருக்காரு பாருங்க. ஏன்னா இந்த ஊர்ல எனக்கு வந்து இட்லிலாம் பிடிக்காது, கல் மாதிரி இருக்கும். அப்படியே அடிச்சா உங்க மூஞ்சி பேத்துக்கிற மாதிரி இருக்கும். சண்டைக்கு வந்துடாதீங்கடா டேய். கமான்ல என்னடா கமான் பண்றீங்க?
இந்தாங்க இந்தாங்க
ஊத்து ஊத்து, ஓரமா ஊத்துக்கு, ஓரமா ஊத்து.
கொஞ்சம் நீங்கள்
உங்க சார்
லைட்டாக விட்டுருங்க.
போதும் போதும் போதும். பாருங்க பூரி பூரி உளுந்து போயிருக்குதுப்பா. உளுருது உளுருது பாருங்க, உளுருது.
அவங்க வச்சு நசுக்கிட்டாங்க அப்பளத்தை நசு.
போது போதும் போதும். இது அதிகம் தான், நீ எடுத்துங்க, அதிகம் தான், இதை எடுத்துங்க.
ஆ
தோசை இதில் இதில் பூரி பூரி இல்லை
இந்த தோசை ஷேர் பண்ணிங்க.
போதும் போதும்.
ம் உங்களுக்கு சேர்த்து தான் வாங்க இது.
வாங்க சாப்பிடலாம்.
இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிஷா கூட உட்காந்து இன்னைக்கு தான் சாப்பிட்றோம். ஹாப்பியாக இருக்கு. ஆனால் மற்றவங்களுக்குலாம் ரொம்ப பொறாமையாக இருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தான். இல்லை என்னடா இப்படியே அவன்கிட்ட ஃபிகர் கூட உட்காந்து சாப்பிட்றேன்னு தானே, நமக்குலாம் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குதே, இந்த சொட்ட பையனுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குது நிச்சயமா நினைப்பீங்க. தெரியும் தெரியும்.
சூடா இருக்கு.
ஒரு பூரியா பூரி சாப்பிட்டுட்டு இருக்கு பாரு. இவர் கண்ணத்தை பாரு, பேக்கு ஃப்ரண்ட் பாருங்க, பூரி மாதிரி இருந்துக்கிட்டு.
ஏ அப்படியே இருக்க நானும்
இப்ப இந்த ட்ரெஸ்ஸுக்கு அப்படிதானே சார் இருக்காங்க.
தாண்டி பாருங்க, என் வீடியோ எடுத்து ஃபுல்லா பாருங்க.
ஓகே ஓகே.
இதோட வரலிங்க நீங்க வேற, ஏங்க நீங்க வேற,
அவ்வளோ குண்டா வருகிறேன் நானே.
செக்ஸியாக இருக்கீங்க, செக்ஸியாக இருக்கீங்க,
ஆ நல்லா சவுண்டை தான் பேசுங்களா?
ரொம்ப நீங்க செக்ஸியா இருக்கீங்களா
செக்ஸியாக இருக்கீங்கம்மா.
செக்ஸியா இருக்கிறேண்ணா.
அப்படின்னா என்ன? அப்படின்னா என்னங்க?
சாப்பிட்டு தண்ணி குடிங்கம்மா.
ரொம்ப செக்ஸியா இருக்கிறேண்ணா. குண்டா இருக்கிறான்னு கூட செக்ஸியா இருக்கிறேன்னு சொல்றாங்க.
பார்த்த உடனே ஒரு அட்ராக்ஷனா இருக்கீங்க. நல்ல ஒரு ஃபிகர், தமிழ்நாட்டின் ஃபிகர். திருச்சியில குஷ்புக்கு வந்து கோயில் கட்டினாங்க, சென்னையில நிஷாவுக்கு வந்து கோயில்
சென்னை நிஷாவுக்கு என்ன கட்டும்?
பீச் ஓரத்துல ஏதாவது கட்டவா இல்ல திருச்சியிலே கட்டிடவா குஷ்பு சிலைக்கு பக்கத்துல?
சென்னை நிஷாவுக்கு என்னங்க பண்ணுவீங்க? என்னங்க பண்ணுவீங்க சொல்லுங்க யாராச்சும். என்னோட ஃபேன்ஸு என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க.
என்னங்க இவங்க பக்கத்துல உட்காந்து நான் கரு கருன்னு இருக்கிறேன், கருப்பா.
ம்
இங்க பாருங்க முகத்தை, இவங்க முகத்தையும் இவங்க முகத்தையும் பாருங்க, என் முகத்தையும் இவங்க முகத்தையும் அப்படியே ஃபாரின் ஷைனிங்கா இருக்கு, ஃபாரின்காரங்க மாதிரி. என் முகத்தை பார்த்தா எண்ணெய் வடியுது.
மடிச்சிட்டீங்க.
சார் சாப்பிடுங்க.
ம்
ஏன் உங்களுக்கு தான் ரெண்டு தோசை வாங்கிட்டு வந்தது, நீங்க கொஞ்சம் எடுத்துங்க நிஷா.
ஐயோ, எனக்கு
எனக்கு வேணாம், போதும்.
ஏன் டிஃபன் ஐட்டமே சாப்பிட மாட்டேன். ஷூட் வந்தால் மட்டும்தான் நான் டிஃபன் ஐட்டம் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். மூணு வேளையும் சாப்பாடு தான்.
ம் நான் வீட்டில் இருந்தேன்னா ம், காஃபி மட்டும் குடிச்சிட்டு அப்படியே வந்துடுவேன் காலைல. மதியம் தான் சாப்பாடு சாப்பிடுவேனே. இந்த பாருங்க.